சோசியல் மீடியாவில் தொடர்ந்து வீடியோக்களை வெளியிட்டு சர்ச்சையை கிளப்பியே பிரபலமானவர்தான் திவ்யா. சிறுவர்களை வைத்து ஆபாச வீடியோக்களை எடுத்ததாக அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் யூடியூபர் திவ்யா, சித்ரா, கார்த்தி மற்றும் ஆனந்த் என்கிற நான்கு பேர் ஸ்ரீவில்லிபுதூரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். திவ்யா கள்ளச்சி என அழைக்கப்படும் யூடியூபர் திவ்யா பதினாறு வயது பதினேழு வயது சிறுவர்களை வைத்து ஆபாச படம் எடுத்தும் அவர்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாகவும் அளிக்கப்பட்ட புகாரில் சிக்கியுள்ளார். யூடியூபில் கார்த்திக் மாமா என பல வீடியோக்களை வெளியிட்டு திடீர் பிரபலமாக ட்ரெண்டானவர்தான் திவ்யா. கார்த்திக்கை காணோம் என கார்த்திக் தன்னை ஏமாற்றிவிட்டார் என்றும் பல வீடியோக்களை வெளியிட்டு வந்த அவர் தற்போது சிறுவர்களை வைத்து ஆபாச வீடியோ எடுத்ததாக தொடரப்பட்ட வழக்கில் ஸ்ரீவில்லிபுதூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசாரால் கைது செய்யப்பட்டு காவல் நிலையத்தில் அடைக்கப்பட்டுள்ளார். யூடியூப் பிரபலங்கள் சிலர் தனிப்பட்ட முறையில் தவறான வேலைகளையும் பார்த்து சைடு வருமானம் பார்த்து வருவதாக புகார்கள் கிளம்பி வரும் நிலையில் யூடியூபர் திவ்யா பதினெட்டு வயது ஆகாத சிறுவர்களை நிர்வாணப்படுத்தி ஆபாச வீடியோக்களை எடுத்து சில வாட்ஸ்அப் சேனல்களுக்கு அனுப்பி பணம் சம்பாதித்து வருகிறார் என்றும் அந்த சிறுவர்களை கஸ்டமர் இடங்களுக்கும் அனுப்பி பாலியல் ரீதியான சீண்டல்களில் அவர்களை ஈடுபடுத்தியதாகவும் கிளம்பிய குற்றச்சாட்டில் தனது கூட்டாளிகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார்.